இன்று முதல் வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளுக்கு தற்காலிக சாரதி அனுமதி பத்திரம். திரு தாந்தியான் சிதம்பர பிள்ளையால் தொகுக்கப்பட்ட வாழும் வசந்தன் நூல். செம்மணி புதைகுழியை பார்வையிட்ட இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழு உறுப்பினர்கள். உடல்நலக் குறைவால் உயிரிழந்த ஜார்க்கண்ட் முன்னாள் முதல்வர் ஷிப்பு சோரன். நாட்டிற்கு வருகை தரும் வெளிநாட்டவர்களுக்கு தேவையான சாரதி அனுமதி பத்திரங்களை வழங்குவதற்கான அலுவலகம் கட்டுநாயக்க சர்வதேச விமான நிலையத்தில் போக்குவரத்து நெடுஞ்சாலைகள், துறைமுகங்கள் மற்றும் சிவில் விமான சேவைகள் அமைச்சர் பிமல் ரத்நாயக்கவின் தலைமையில் திறந்து வைக்கப்பட்டுள்ளது. நாட்டிற்கு வருகை தரும் வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளின் போக்குவரத்து வசதி கருதி சுய போக்குவரத்தை எளிதாக்கும் நோக்கில் கட்டுநாயக்க விமான நிலையத்தில் இன்று தொடக்கம் தற்காலிக சாரதி அனுமதி பத்திரம் வழங்கும் செயற்பாடு ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. இன்று தொடக்கம் ஆரம்பிக்கப்பட்டுள்ள புதிய முறைமையின் கீழ் இலகுரக வாகனங்கள், மோட்டார் சைக்கிளை செலுத்துவதற்கான சாரதி அனுமதி பத்திரம் மாத்திரமே வழங்கப்படும் எனவும் மோட்டார் வாகன போக்குவரத்து திணைக்களத்தின் ஆணையாளர் நாயகம் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் தனிச் செயலாளர் சாண்ட்ரா பெரேரா குற்றப்புலனாய்வு துறைக்கு அழைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஜனாதிபதி செயலகத்தின் நிதி ஏற்பாடுகளை பயன்படுத்தி 2023 செப்டம்பர் 13 முதல் 24 வரை மேற்கொள்ளப்பட்ட வெளிநாட்டு பயணம் தொடர்பாக வாக்குமூலம் பெற முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் தனிச் செயலாளர் சாண்ட்ரா பெரேரா குற்றப்புலனாய்வு துறைக்கு அழைக்கப்பட்டுள்ளார். இந்த பயணத்திற்காக 1.69 பில்லியன் ரூபாய் செலவிடப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. இதேபோல் முன்னாள் ஜனாதிபதி செயலாளர் சமன் ஏக்கநாயக்கவும் இது தொடர்பாக நாளை குற்றப்புலனாய்வு துறைக்கு அழைக்கப்பட்டுள்ளார். அழிந்து வரும் கலையான வசந்தன் கூத்தை உயிரூட்டி வளர்க்கும் நோக்குடன் திரு தாந்தியான் சிதம்பரப்பிள்ளை அவர்களால் தொகுக்கப்பட்ட வாழும் வசந்தன் நூல் வெளியீடு சிறப்பாக நடைபெற்றது. கிழக்கு மாகாணத்தின் புகழ்பெற்ற வசந்தன் கூத்து பாடல்கள் இந்த நூலில் தொகுக்கப்பட்டுள்ளன. இந்த நூல் வெளியீட்டிற்கு தலைமை தாங்கிய திரு தாந்தியன் சிதம்பரப்பிள்ளை அவர்களினால் நூல் வெளியிடப்பட்டது. யாழ்ப்பாணம் செம்மணி மனித புதைகுழி அமைந்துள்ள பகுதியை இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழு உறுப்பினர்கள் இன்று திங்கட்கிழமை பார்வையிட்டிருந்தனர். இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழுவின் 3 ஆணையாளர்கள் மற்றும் 2 பணிப்பாளர்களுடன் யாழ்ப்பாண பிராந்திய அலுவலர்கள் அடங்கிய குழுவினரே இவ்வாறு மனித புதைகுழியை பார்வையிட்டிருந்தனர். இதன்போது புதைகுழி அகழ்வு பணிகளில் ஈடுபட்டுள்ளவர்கள் அங்கிருந்த துறைசார் நிபுணர்களுடன் கலந்துரையாடலில் ஈடுபட்டனர். மேலும் இந்த புதைகுழிகளின் அருகே வேறு மனித புதைகுழிகள் இருக்கின்றனவா என ஆராய மனித புதைகுழி பகுதியில் இன்று ஸ்கேன் பரிசோதனை மேற்கொள்ளப்பட்டது. ஸ்ரீ ஜெயவர்த்தனபுர பல்கலைக்கழகத்தில் உள்ள ஸ்கேனர் கருவியை யாழ் பல்கலைக்கழகம் ஊடாக பெற்று குறித்த ஸ்கேனரை பயன்படுத்தி ஆய்வு நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டன.
அப்போ இங்கே வந்து நாங்கள் சம்பந்தப்பட்ட இதுக்கு பொறுப்பாக இருக்கிற மதிப்புக்குரிய நீதிபதி அவர்களோடு நாங்கள் கதைத்தோம். அத்தோடு இது முன்னுக்கு இருந்து நடத்துகிற கலாநிதி பேராசிரியர் ராஜ் சோமதேவ அவர்களோடும் ஏனைய அதிகாரிகளோடும் இது தொடர்பாக கதைத்தோம். பல விஷயங்களை எங்களால் தெரிந்து கொள்ள முடிந்தது. இது தொடர்பாக இதுவரை என்ன நடந்திருக்கின்றது, என்ன கண்டறியப்பட்டிருக்கின்றது போன்ற விஷயங்களை நாங்கள் தெரிந்து கொண்டோம். இந்த அடிப்படையில் நாங்கள் கொழும்புக்கு சென்ற பிறகு எமது சேர்மன், எமது தலைவர் இங்கு வர முடியாமல் போய்விட்டது. இன்னொரு உறுப்பினர் வர முடியும். நாங்கள் 3 பேர், 3 கமிஷனர்ஸ், 3 பணிப்பாளர்கள் இங்கு வந்திருக்கின்றார்கள். அப்போ நாங்கள் அங்கு போய் இந்த ஒரு கூட்டத்துக்கு அது தொடர்பான பல விஷயங்களை பற்றி நாங்கள் கதைக்கூடியதாக இப்பொழுதுள்ள இந்த அகழ்வு மிக சிறப்பான முறையில் நடந்து கொண்டிருப்பதாக நாங்கள் கருதுகிறோம். இது தொடர்பான எதுவும் தடைகள் அல்லது மேலதிக நிபுணத்துவம் அவசியமாக இருப்பதாக எங்களுக்கு தெரியவில்லை. நாங்கள் இங்கே உள்ள நிபுணர்களோடு கதைத்த பொழுது இது மிக செவ்வனே நடைபெறதாகவும் திரு பேராசிரியர் ராஜ் சோமதேவ் அவர்களுடைய தலைமையின் கீழ் மிக சிறப்பாக இந்த அகழ்வு நடந்து கொண்டிருப்பதாகவும் நாங்கள் அறிகிறோம். அவ்வாறு சிறப்பாக நடைபெறும் பட்சத்தில் இதற்கான சர்வதேச நிபுணத்துவம் அவசியம் என்று எங்களுக்கு தெரியாது. ஆனால் அவ்வாறு தேவைப்படும் பட்சத்தில் இது தொடர்பாக நாங்கள் கலந்துரையாடலாம்.
வேலணை பிரதேசத்திற்கான நவீன வசதிகளுடன் கூடிய பொது விளையாட்டு மைதானம் ஒன்றை அமைப்பதற்கான அமைவிடத்தை துறைசார் அதிகாரிகள் இன்று திங்கட்கிழமை நேரில் சென்று கள ஆய்வுகளை மேற்கொண்டுள்ளனர். அராலி சந்தியில் இருக்கும் அரச காணியை வேலணை பிரதேசம் மட்டுமல்லாது தீவகம் முழுவதுமான விளையாட்டுத்துறையின் நலன் கருதி சில வரையறைகளுடன் நிலப்பரப்பை வழங்குவதற்கு நீர்ப்பாசன திணைக்களம் இணக்கம் தெரிவித்துள்ளது. வேலணை பிரதேச சபையின் கோரிக்கையை ஏற்று வேலணை பிரதேச சபையின் தவிசாளர், வேலணை பிரதேச சபையின் செயலாளர் ஆகியோருடன் வேலணை பிரதேச செயலக அதிகாரிகள், நீர்ப்பாசன திணைக்கள அதிகாரிகள், காணி அதிகாரி மற்றும் துறைசார் அதிகாரிகள் ஒன்றிணைந்து மேற்கொண்டிருந்தனர். சுற்றுலா பயணிகளின் வருகை மூலம் கடந்த 6 மாதங்களில் $3.7 பில்லியன் வருமானம் ஈட்டப்பட்டுள்ளதாக வெளிநாட்டு அலுவல்கள், வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலா அமைச்சர் விஜித ஹேரத் தெரிவித்துள்ளார். இந்த வருட இறுதிக்குள் மற்றும் ஒரு வருமான இலக்கு $3.7 பில்லியன் எட்டும் என எதிர்பார்ப்பதாக அவர் தெரிவித்துள்ளார். ஜார்க்கண்ட் முன்னாள் முதல்வரும் ஜார்க்கண்ட் முக்தி மோர்ச்சா கட்சியின் நிறுவனருமான ஷிபு சோரன் உடல்நலக்குறைவு காரணமாக 81 வயதில் இன்று டெல்லி மருத்துவமனையில் காலமானார். மாநிலங்களவை எம்பியாக இருந்த ஷிபு சோரன் ஜூன் மாத கடைசி வாரத்தில் சிறுநீரகம் தொடர்பான நோயால் டெல்லி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். இந்திய அரசியலில் ஒரு முக்கிய நபராக இருந்து வந்த இவர் ஜார்க்கண்ட் மாநிலத்தின் முதல்வராக 3 தனித்தனி சந்தர்ப்பங்களில் பணியாற்றியுள்ளதுடன் மத்திய அமைச்சராகவும் பணியாற்றினார். ஒரு உயர்ந்த பழங்குடி தலைவரும் JMM நிறுவனர்களில் ஒருவருமான ஷிபு சோரன் கிட்டத்தட்ட 4 தசாப்தங்களாக கட்சியை வழிநடத்தினார். சொந்த மண்ணில் அதிக டெஸ்ட் சதங்களை விளாசிய வீரர்கள் பட்டியலில் இங்கிலாந்து அணியின் ஜோ ரூட் முதலிடத்துக்கு முன்னேறியுள்ளார். இந்திய அணிக்கு எதிரான 5வது டெஸ்ட் கிரிக்கெட் போட்டியில் சதமடித்த நிலையில் அவர் முதலிடத்தை தன் வசப்படுத்தியுள்ளார். ஜோ ரூட் இங்கிலாந்து மண்ணில் இதுவரை 24 சதங்களை அடித்துள்ளார். இந்த பட்டியலில் ஆஸ்திரேலிய அணியின் ரிக்கி பாண்டிங், தென்னாப்பிரிக்க அணியின் ஜெக் ஹெலிஸ் மற்றும் மகேல ஜெயவர்தன் ஆகியோர் 23 சதங்களுடன் அடுத்தடுத்த இடங்களில் உள்ளனர்.